அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை தான். மதுரை வந்து நம்ம எல்லா ஊரும் வந்து போய் நம்ம வந்து வீடியோ போடணுங்கிறதுக்காக போவோம். இது நமக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும். என்கிட்ட என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் மதுரை ஏர்போர்ட் வந்து இறங்குறேன், என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அதை ஒரு காரணமாக வச்சு நம்மளும் என்ன பண்ணியாச்சு, இன்றைக்கி மதுரை ஏர்போர்ட்டு கிளம்பியாச்சு. மதுரை ஏர்போர்ட் போகிற வழியே செம்ம அழகாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வறண்ட ஒரு சூழ்நிலை தான் தெரிஞ்சிச்சு. எப்படின்னா வெயில் கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த மழையை விட்டதுனாலயா இருக்கலாம். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணியாச்சு, மதுரைக்கு ரொம்ப ஆர்வமாக கிளம்பி போனோம். அங்கே போனது மட்டும் இல்லை, என்கிட்ட மிகப்பெரிய தோல்வியை தான் நம்ம சந்தித்தோம். அந்த மதுரையில் பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் வந்து மதுரைக்கு முன்னாடியே இருக்குது. லெஃப்ட் சைடில் போயிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே உங்களுக்கு ஏர்போர்ட் வந்தது. அதனால் என்ன பண்ண முடியல, நம்மளால் மதுரையை முழுசாக சுற்றி காமிக்க முடியல. இருந்த போதும் நம்ம வந்து எப்படியாச்சும் மதுரை காமிப்போம்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கடையில் நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பகிர்ந்துக்குவோம் அப்படின்றது எண்ணத்தில் தான் பகிர்ந்துக்கிறேன். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது ஏர்போர்ட்டில் நம்ம நண்பரை பார்ப்போம், அப்படியே ஏர்போர்ட்லேயே ஒரு வீடியோ எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு ஐடியாவில் போனோம். அங்கே போய் பார்த்தாக்கா ஏர்போர்ட்டு வேலைக்கு ஆகலை. அவர் அதுக்கு முன்னாடியே வெளியில் வந்துட்டார். நாங்கள் ஏர்போர்ட்டு உள்ளே போய் தேடிக்கணும். அவர் வந்துட்டு வெளியில் வாங்க ரொம்ப நேரம் நிற்கிறேன்னு சொன்னதுனால நம்மளால் என்ன பண்ண முடியல, அங்கே வெயிட் பண்ண முடியாமல் நேராக கிளம்பி வந்தோம். வந்த இடத்துல தான் மிகப்பெரிய சிக்கல்களை நம்ம சந்தித்தோம். அங்கே என்னாச்சுன்னா ரெண்டு மூணு பிரச்சனையாக ஆயிடுச்சு. நேராக வந்தோம். வரும்போது ஃபஸ்ட்டு ரொம்ப இடையில ஒரு இடத்துல சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு போகும்போது பீச் ஒன்று இருந்துச்சு. அந்த பீச் வந்து எப்படின்னா உங்களுக்கு இந்த அலையாத்தி கடவுள்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி உள்ள ஏரியா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம வந்தாச்சு இவ்வளோ தூரம், அதையாச்சும் பார்த்துருப்போம், அதையாச்சும் நம்மளோட வியூவர்ஸுக்கு காமிப்போம் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணியாச்சு. நம்ம அங்கே போயாச்சு. அங்கே போகும்போது கவனிக்காமல் ஒரு வேலையை பார்த்தாச்சு. என்ன பண்ணிட்டோம்னா வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது அங்கே வலை காய வச்சுருப்பாங்கள்ல, அந்த வலை மேலே விட்டு ஏற்றிட்டேன். அந்த வலை என்னாச்சு, வீல் ஃபுல்லாக சிக்கிருச்சு. சிக்கிட்டு பெரிய லெவலில் மாட்டிட்டேன். அங்கே உள்ளவங்களாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற மாதிரியே வந்துட்டாங்க. நம்ம அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சு. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தவறுதலாக தான் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. அதை புரிய வச்சுட்டு அவங்கள்ட்ட இருந்து போதும் போதும் ஆச்சு இங்கே கிளம்பி வர்றதுக்கு. அவங்களுக்கு அந்த அதுக்கு டேமேஜுக்கான பணமும் நம்ம வந்து செட்டில் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட வலை வந்து புதுசு அப்படின்ட்டாங்க. அதனால் அவங்க வந்து அந்த வலைக்கான அமௌண்ட்டையும் அவங்களுக்கு செட்டில் பண்ணிட்டு அடுத்தபடியாக அங்கேருந்து கிளம்புன பாருங்க. கிளம்பி வரும்போது அந்த பதட்டத்துலேயே அந்த யோசனையில் என்ன பண்ணிடுச்சு, காரில் நம்ம சீட் பெல்ட்டு போடாமல் வந்தாச்சு. வந்த பிறகு பார்த்தா செக் போஸ்ட் செக் போஸ்ட்டில் போலீஸ் நின்றுட்டாங்க. தம்பி இறங்க அப்படின்னாங்க.
வேறு வழி இல்லை, நம்ம மேலே ஃபால்ட் இருக்குது, என்ன பண்ணுறது, தப்பு தானே நம்ம செஞ்சது. நம்ம வந்து ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் கவனித்து தான் வரணும். நான் வந்து அந்த மன உளைச்சல் வந்ததுனால போகும்போதெல்லாம் கரெக்டாக சீட் பெல்ட் போட்டு போனேன். திரும்ப வந்ததுனால மறிச்சிட்டாங்க. மறித்து லைசன்ஸ் எடு, ஆர்சி எடு அப்படின்னாங்க. எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் கொடுத்த பிறகு கேட்டாங்க, சீட் பெல்ட் போட்டு வந்தீங்களான்னு கேட்டாங்க. கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் போட்டு வந்தேன். அதுக்கு பிறகு இந்த கார்டு தான் அது. சரி, அது அதுக்கு பிறகு தான் என்னாச்சுன்னா சீட் பெல்ட்டை மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். நான் அது எங்கள் பிரச்சனை கிடையாது, நாங்கள் பார்க்கும்போது சீட் பெல்ட் இல்லைன்னா பெனால்ட்டி கண்டிப்பாக போடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுறது, போட்டு விடுங்க சார் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களும் பெனால்ட்டி போட்டாங்க. விதியை நினச்சி ஏற்கனவே நம்ம பிரச்சனை தான் வரோம், அங்கேயும் நஷ்டஈடு கொடுத்துட்டு வந்திருக்கோம் அந்த வழக்கு. அடுத்தபடி எங்கேயும் வந்து இவங்களுக்கும் அந்த பில் போட்டாங்க. பில் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நான் பார்க்கல. அதோட வேதனைன்னு திரும்பி வந்தாச்சு.